பௌர்ணமி பூச நட்சத்திரம் சேர்ந்த அதிசய சக்தி கொண்ட நாள் Thaipoosam. இந்த Thaipoosam அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு நாள் விரதம், நீர், பழங்கள் ஏதாவது அது மட்டும்தான் இருக்கணும். சாதம் சாதம் சாப்பாடு, அசைவ சாப்பாடுகள்லாம் இல்லாமல் ஒரு நாள் முழுக்க முருகப்பெருமானுக்குன்னு விரதம் இருந்தால் நமக்கு நிம்மதியை தரக்கூடியவர். Thaipoosam அன்று சொல்ற மந்திரம் வீண் போகாது. பால் அபிஷேகம் மனபாரம் குறையும். காவடி சுமந்தால் கவலை கரையும். இவ்வளவு இருக்கு. ரெண்டாவது, காவடி சுமந்தால் கர்ம வினை கூட கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஷேகத்தில் நீங்க சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தேன் அபிஷேகம். இந்த இளநீர் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாம் ஆயுள் கூடும், பால் அபிஷேகம் ஆயுள் கூடும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. வேல் காவடி எதிரி சக்தியை விழ வைக்கும். அந்த அளவுக்கு இதற்கெல்லாம் வந்து ஒரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தைப்பூசத்தை மட்டும் தவற விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் பிடித்து வேண்டினால் வாழ்க்கை மாறும். Murugan Arul பெற இன்று முதல் ஒரு படி விரதம் இருக்கணும், சக்சஸ்ஃபுல்லா எல்லா விஷயமும் பண்ணணும் அப்படின்னு ஒரு